என்னுடைய நண்பர் ஒருவர் மருத்துவமனை வைத்திருக்கிறார். அவருடைய மருத்துவமனையை பார்வையிடச் சென்றேன். அங்கே ஒரு பெண்ணுக்கு மலக்குடலில் புற்றுநோய், குடலே வெளியே இருக்கிறது. அதிலே தினமும் அவள் சாப்பிடுவ கழிவுகள் எல்லாம் தேங்கி விடுகிறது. அந்த கழிவை கணவன் தான் சுத்தப்படுத்துகிறார். நான் கேட்டேன், எத்தனை நாட்களாக நீங்கள் சுத்தப்படுத்துகிறீர்கள்? ஏழு ஆண்டுகளாக நான் சுத்தப்படுத்துகிறேன். அவருடைய மக அவருடைய முகத்தில் ஒரு அருவருப்பு இல்லை, சலிப்பு இல்லை, சங்கடம் இல்லை, திருப்தியோடு அதை செய்கிறார். அண்மையிலே நான் என்னுடைய நண்பரை கேட்டேன், அவர்கள் இன்னும் இருக்கிறார்களா? அந்த பெண்மணி இறந்து போய்விட்டாரா? என் நண்பர் சொன்னார், அந்த பெண்மணி இருக்கிறார், கணவன் தான் இறந்து போய்விட்டார். அவர் செய்த சேவையினால் அந்த பெண்மணி உயிரோடு இருக்கிறார். ஆனால் அந்த கணவன் அந்த துக்கத்தை பார்த்து பார்த்து நொந்து நொந்து இறந்து போய்விட்டார். இன்னொரு இடத்திலே நகர முடியாத ஒரு மனைவி, கணவன் ஊட்ட வேண்டும், கவனித்துக் கொள்ள வேண்டும், உடுப்பை மாட்டிவிட வேண்டும், பல் விளக்கி விட வேண்டும், அத்தனை பணிவிடைகளையும் இருபது ஆண்டுகளாக செய்தார். மனைவி இறந்து விட்டார். கணவன் என்னிடம் சொன்னார், என்னுடைய வீடு இப்போது தனிமையாக இருக்கிறது, என் வாழ்க்கையில் ஒரு பொருள் இல்லாத மாதிரி தெரிகிறது, என்னுடைய வீட்டிலே அவள் நிறைந்து இருந்தாள், இப்போது காணவில்லை, ஒரு வெறுமையை நான் உணர்கிறேன். அதனால் இங்கே வந்திருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் நான் குறிப்பிட விரும்புவது, இளமையிலே போடுகிற ஆட்டத்திற்காக அல்ல, வயோதிகத்திலே ஏற்படுகிற தள்ளாட்டத்திற்காகத்தான் கணவன் மனைவி என்கிற உறவு.